எதையுமே செய்யாம சட்டமன்ற உறுப்பினரும் சுரண்ட, திமுக மாவட்ட செயலாளரும் சுரண்ட, உனக்கு நாங்க ஏற்கனவே ஓட்டு போட்டு காங்கிரஸ் கூட்டணியில ஜெயிக்க வச்சதுக்கு நீ சொன்ன வாக்குறுதியில எதையுமே நிறைவேற்ற மாட்ட. ஆனா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பல்லு முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியாது, உள்ள இருக்கிற அந்த சிறு அந்த சின்ன குட்டி நாக்கும் தெரியும், குட்டி நாக்கு ஈரல் குடலு லிவர் எல்லாம் தெரியும். பல்லு காட்டி வந்துருவான், ஓட்டு போடுங்க. எதுக்குடா ஓட்டு போடணும் உனக்கு? எதுக்கு ஓட்டணும்? எதற்கு ஓட்டு போடணும், எது அரசியல் என்று பாடம் எடுக்கத்தான் அண்ணன் சீமான் இங்கே வந்திருக்கிறார். இதுவரை இந்த சுரண்டையில நான் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் எல்லாருக்கும் சவால் விடுறேன். இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு இதே போல ஒத்த ரூபா காசு கொடுக்காம, ஒரு குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம சுரண்டையில நீ இப்படி கூட்டத்தை போடு, உங்க கொச்ச நாங்களும் சேர்றோம். முடியுமா? தமிழ்நாட்டு அரசியல்ல பணம் கொடுக்காமல் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால், அதுவும் ஒரு கூட்டத்திற்கு படித்த இளைஞர்கள் வர வைக்க முடியும் என்றால் அது எங்க அண்ணன் சீமானால் மட்டும்தான் முடியும். சொல்லு. இதுவரைக்கும் சுரண்டையில தென்காசியில தேவராக திரண்டிருப்பாங்க, நாடாராக திரண்டிருப்பாங்க, தேவேந்திராக திரண்டிருப்பாங்க, பறையராக திரண்டிருப்பாங்க, சேனை தலைவராக திரண்டிருப்பாங்க, உடையாராக திரண்டிருப்பாங்க. முதல் முதலாக செந்தமிழன் சீமானுக்காக தமிழராக தென்காசி பிள்ளைகள் திரண்டிருக்கிறார். இது புரட்சி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சியுடைய முதல் பாராளுமன்ற உறுப்பினர், நாம் தமிழர் கட்சியுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் அது தென்காசி தொகுதியில் தான் செல்லும். இது சத்தியம். அப்படி நம்ம உழைக்கணும். அண்ணன் சீமானுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய முதல் பாராளுமன்ற உறுப்பினர் தென்காசியிலிருந்து ஒவ்வொரு ஊர்லயும் மாற்றுக்கு தொடங்கிருச்சு. நம்ம அடிச்ச அடிய திமுகவே மாவட்ட செயலாளர் மாத்துறான்னா நம்முடைய சக்தி என்னங்கிறத நம்ம பார்த்துக்கணும். நாம பழைய ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்த நாம் தமிழர் கட்சி கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்த நாம் தமிழர் கட்சி கிடையாது. இப்போ நமக்கும் திமுகவுக்கு மட்டும்தான் போட்டி. போட்டி ரெண்டே பேருக்கு தான். ஆனா போட்டி போடுற தலைமை கூட திமுக இல்ல. தமிழ்நாட்டு அரசியல்ல அறிவியல், வேளாண்மை, விஞ்ஞானம், அரசியல், உலக அரசியல், இந்திய அரசியல், திராவிட அரசியல் பேசக்கூடிய ஒரே தலைவன் உண்டென்றால் அது நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ற பெருமையோடு இந்த அரசியலை நேசித்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்காக உழைக்க ஆயத்தமாகும் சுரண்டை தொகுதியை வாழ்கிற மான தமிழர்கள் இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் யாரை நிப்பாட்டினாலும் அவன் சீமான் தான். எல்லாரும் சொல்லுவாங்க, சீமானுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில ஒரு சீமான் கிடையாது. ஏய், கருணாநிதிக்கு பிறகு ஒரு கருணாநிதி கிடையாதா? ஜெயலலிதாக்கு பிறகு ஒரு ஜெயலலிதா கிடையாது. எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு எம்ஜிஆர் கிடையாது. எடப்பாடிக்கு பிறகு ஒரு எடப்பாடி கிடையாது. ஸ்டாலினுக்கு பிறகு ஒரு ஸ்டாலின் கிடையாது. ஸ்டாலினே கிடையாது, அது ஒரு விஷயம். உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு ஒரு உதயநிதி ஸ்டாலின் கிடையாது. ஆனால் சீமான் இருக்கும் போதே லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். இங்கே ஒவ்வொருத்தரும் சீமான், ஒரு சீமான் மட்டுமல்ல, இங்கே ஒரு புலித்தேவன் தேவைப்படுகிறார், ஒரு மருதுபாண்டி தேவைப்படுகிறார், ஒரு வேலுநாச்சியார் தேவைப்படுகிறார், ஒரு அழகுமுத்துக்கோன் தேவைப்படுகிறார், ஒரு எண்ணி காலாடி, ஒரு பகத்சிங், ஒரு முத்துராமலிங்க தேவர், ஒரு காமராஜர், ஒரு கக்கன், ஒரு ஜீவானந்தம், ஒரு சிங்காரவேலர், எல்லோரும் தேவைப்படுகிறார். நாம் எல்லோரும் பகத்சிங் போல, பிரபாகரன் போல, அண்ணன் சீமான் போல நெருப்பாக மாற வேண்டும். மாறினால் மட்டும்தான் இந்த திராவிட பூதங்களையும் தேசிய பூதங்களையும் வீழ்த்த முடியும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் யார், தமிழன் யார் என்ற திமிரோடு இந்த தேர்தல் களத்தை அணுகுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்.